நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் பலூச் போராளிகள் ஒரு பெரிய சம்பவத்தை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு பெரிய ஆப்ரேஷன் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் டென்மார்க் அரசாங்கம் இந்த கிரீன்லாண்டை எப்படியாவது ட்ரம்ப் கிட்ட இருந்து பாதுகாத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப் என்ன வேலை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாத்துக்கும் தயாராகி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யா ஒரு பெரிய முயற்சியை இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் இப்போ செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட செய்திகளை இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் வருவதற்கு முன்னாடி நம்மளுடைய மெரைன் கமாண்டோ செஞ்ச ஒரு பெரிய சம்பவத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். பொதுவாக நம்மளுடைய Indian army, navy, air force இவங்க செய்யக்கூடிய அந்த சம்பவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாகாது. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் யாருக்குமே தெரியாது. நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து அது ஒரு பெரிய ரகசியம் வந்துட்டு வச்சுருப்பாங்க. பின்னால் தான் அதை பற்றின செய்திகள் வந்து கவர்மெண்ட் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய வரும். இந்த விஷயத்தை பற்றி நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, சி பதினேழு டிரான்ஸ்போர்ட் மிலிட்ரி டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டினுடைய பைலட் அவர் தான் வந்து அந்த யூனிட்டினுடைய விங் கமாண்டர் அக்ஷய் சாக்ஷன் அவர்களுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் வாயு சேனா மெடல் வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. இந்த ரிபப்ளிக் டே அப்போ வந்துட்டு வழங்கினாங்க. ஸோ எதற்காக இவருக்கு இந்த விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போன வருஷம் சொமாலி கடற்கொள்ளையர்கள் ஒரு மெர்ச்சன்ட் ஷிப்பை வந்துட்டு சிறைபிடிச்சிருந்தாங்க. அதில் பதினேழு க்ரூ மெம்பர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. சொமாலி கடற்கொள்ளையர்களும் வந்துட்டு அந்த கப்பல் ஆயுதத்தோடு வந்துட்டு இருந்தாங்க. யாருமே அந்த கப்பல் கிட்ட நெருங்கவே முடியலை. ஏதாவது நம்ம செய்யலான்னு போனால் அங்கே இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸை கூட இவங்க கொல் கொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு இக்கட்டான ஒரு ஆப்ரேஷனை செஞ்சாகணும், அந்த கப்பலை மீட் எடுத்தாகணும். ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெரைன் கமாண்டோஸை, இந்தியன் நேவியினுடைய ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ், ரொம்ப ஒரு top force, America navy sea navy seal மாதிரி நம்மளுக்கு வந்து மெரைன் கமாண்டோஸ். ஸோ மெரைன் கமாண்டோஸை வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துல விங் கமாண்டர் அக்ஷய் சக்ஷனை வந்துட்டு ஏர் ட்ராப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருடைய அந்த சி பதினேழு போர் விமானத்தை, அந்த டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை ரொம்ப தாழ்வாக பறக்க வச்சு, ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை தாழ்வாக பறக்க வைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் கடல் பகுதியில் இரவு நேரத்தில் தாழ்வாக பறக்க வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப அவர் நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாரு. அந்த யூனிட்டே வந்துட்டு இவர் தான் கோஆர்டினேட் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பதினெட்டு மெரைன் கமாண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடலில் ட்ராப் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு ரப்பர் போட்டும் வந்துட்டு இவர் ட்ராப் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஆப்ரேஷனுக்கான ஃபைனல் க்ரீன் சிக்னல் வந்து கடைசி நிமிஷத்துல தான் வந்துட்டு வந்திருக்கு. ஒரு ஷார்ட் டைமில் இவர் இந்த எல்லா விஷயத்தையுமே ரொம்ப பெர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஆப்ரேஷன் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொமாலியாவினுடைய கடற்கரையை ஒட்டி ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு நடந்திருக்கு. அந்த கடற்கொள்ளையர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க இங்கெல்லாம் யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சொமாலியா அரசாங்கத்துக்கு தெரியாமல், அவங்கள்ட்ட நம்ம இந்த விஷயத்த சொல்லலை, அவங்களுக்கும் தெரியாமல் அவங்களுடைய ரேடார்ஸ்லேயோ எதுலேயுமே வந்துட்டு நம்ம ஐடென்டிஃபை ஆயிராமல் ரொம்ப நேர்த்தியாக இந்த ஆப்ரேஷனை நம்ம செஞ்சு முடிச்சிருக்கிறோம். இதற்கு முக்கியமான காரணம் அக்ஷய் சாக்ஷன் அவர்கள். இந்த கடற்கொள்ளையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐஎன்எஸ் கொல்கத்தா டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலை வந்துட்டு நம்ம அந்த சரக்கு கப்பல் பக்கத்தில் வந்துட்டு நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். அப்போ கூட அவங்க பயப்பில்லை, நம்மக்கிட்ட தான் பிணை கைதிகள் இருக்கிறாங்கல்ல, இவங்க சுற்றி எத்தனை போர்க்கப்பலை நிறுத்தினா என்ன, பிணை கைதிகளும் சேர்த்து தானே வந்துட்டு சாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக நம்மளுடைய டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலை நோக்கி வந்துட்டு சுட்டுருக்குறாங்க, சாதாரண ஒரு மிஷின் கன்னை வச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பெரிய முடிவை வந்துட்டு எடுத்துருக்கிறோம், மெரைன் கமாண்டோஸை கப்பலுக்குள்ளே அனுப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளானது. நிறையா இன்டர்நேஷ்னல் நியூஸ் பேப்பர்ஸில் இது ஒரு பெரிய செய்தியாக வந்துட்டு வந்தது. ஸோ அப்போ நம்மக்கிட்ட எப்படிப்பட்ட ஒரு திறம்பட செயலாற்றக்கூடிய இராணுவ வீரர்கள், ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். நாளைக்கு சீனாக்குள்ளேயோ பாகிஸ்தானுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் நம்ம முன்னெடுக்கணும், நம்மளுடைய எதிரிகளுக்கு எதிராக ஒரு பெரிய ஆப்ரேஷனை முன்னெடுக்கணும் அப்படின்னா அதற்கான எல்லா கேப்பபிலிட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத இந்த ஒரு ஆப்ரேஷன் உணர்த்துது நண்பர்களே. சரி, இப்போது அடுத்து அப்படியே பாகிஸ்தானுக்குள்ளே வர்றேன். அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா போன புதன்கிழமை ஒரு கான்ட்ரவர்சியல் லாவை வந்துட்டு போடுறாங்க. ஒரு புதிய சட்டத்தை வந்துட்டு அவங்க கொண்டு வர்றாங்க, சர்ச்சைக்குள்ளான ஒரு சட்டம். என்னன்னா மீடியாவுக்கு அவங்க ரைட்ஸை வந்துட்டு பெரிய அளவுக்கு குறைக்கிறாங்க. ஃபேக் நியூஸை பேன் பண்ணுறதுக்கு ஒரு புது லா வந்துட்டு கொண்டு வர்றாங்க. ஸோ இதனால அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் நாடு தழுவிய அளவில் பெரிய அளவுக்கு போராட்டம் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க, பேரணிகள் வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ புதுசாக போட்டிருக்கக்கூடிய அந்த சட்டம் வந்து பெரிய அளவுக்கு கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு. ஒரு நாடை அங்கே இருக்கக்கூடிய மக்களை பெரிய அளவுக்கு சப்ரஸ் பண்ணி வச்சு பெரிய அளவுக்கு ஒடுக்கிட்டே இருந்தால் ஒரு டயத்தில் ஒரு பெரிய ரெவல்யூஷன் அப்படின்றது வெடிக்கும். பாகிஸ்தானில் ஏற்கனவே இம்ரான்கானை ஒடுக்குனதுனால ஒரு பெரிய ரெவல்யூஷன், ஒரு வேவ் வந்துட்டு வந்து முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னமும் அந்த போராட்டக்காரர்களை, அங்கே இருக்கக்கூடிய வெகுஜன மக்களை பாகிஸ்தான் அரசாங்கம், இராணுவம் பெரிய அளவுக்கு ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால் மீண்டும் அங்கே ஒரு பெரிய பூகம்பம், மக்கள் போராட்டம் வெடிக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ இந்த மீடியா பேன் அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா நிறையா பேர் பார்க்கல. ஏன்னா இங்கே பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக எந்த செய்தி போட்டாலும் அதை ஃபேக் நியூஸ் கேட்டகரியில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கிற அளவுக்கு ஒரு கடுமையான சட்டத்தை பாகிஸ்தான் அரசாங்கம் ஏற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன், பாகிஸ்தான் இராணுவம் ஏற்றி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போ இன்னொரு பக்கம் பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய கலத் அப்படின்ற அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பலூச் போராளிகள் பாகிஸ்தான் ஆர்மி கேம்ப் மீது ஒரு பெரிய தாக்குதலை இப்போ தொடர்ச்சியாக நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து தாக்குதல் துவங்கி இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பலி எண்ணிக்கை இன்னும் அதிகமாக கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேக்கப் ஃபோர்ஸஸ், பாகிஸ்தான் ஆர்மிக்கு பேக்கப் ஃபோர்ஸஸ் வந்துட்டு வர்றாங்க. ஸோ அந்த பேக்கப் ஃபோர்ஸஸ் மீதும் பலூச் போராளிகள் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அந்த ஹை ஹைவே வந்துட்டு குறி வச்சு அவங்க அடிக்கிறாங்க. ஸோ அதனால் பேக்கப் ஃபோர்ஸஸ் வருவதற்கே வந்துட்டு ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் வந்து மிலிட்ரி அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை வந்துட்டு பலூச் போராளிகளுக்கு எதிராக அந்த இடத்துல பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர்ஸ் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் லான்ச்சர்ஸை பயன்படுத்துகிறாங்க. மிஷின் கன்னை வச்சு வந்து அந்த ஹெலிகாப்டர் மீது பலூச் போராளிகள் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஸோ எந்த அளவுக்கு அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக பலூச் போராளிகள் வேரூன்றி இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. ஒரு மினி ஒரு வார் ஜோன் மாதிரி, ஒரு போர்க்களம் மாதிரி வந்துட்டு இப்போ அந்த இடம் காட்சி அளிச்சிட்டு இருக்கிறதாக பலூச் போராளிகள் சொல்கிறாங்க. அஸ் யூஷுவல் பாகிஸ்தானினுடைய ஊடகமோ பாகிஸ்தான் இராணுவமோ இதை பற்றி பெருசாக எந்த விஷயத்தையும் சொல்லலை, வாயவே திறக்கலை. நான் வேற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒத்துட்டு இருக்கிறாங்க. வியாழக்கிழமை நார்த் வஜிரிஸ்தான் பகுதியில் நடந்த ஒரு கன் ஃபைட்டில் நாலு பேர் உயிரிழந்துட்டாங்க. அதில் ஒரு பாகிஸ்தான் ஆர்மி மேஜரும் அடக்கம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஆர்மி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி பாகிஸ்தானுக்கு அந்த சைடு, அதாவது மேற்கு பக்கம் பலூச்சிஸ்தானில் அப்புறம் நார்த் வெஸ்டர்ன் ப்ராவின்ஸில் பெரிய சிக்கல் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. அதை பாகிஸ்தானால் கண்டிப்பாக முறியடிக்க முடியாது. ஸோ பாகிஸ்தான் அப்படின்ற நாடு எப்பயுமே இப்படி தான் இருக்கும். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை நண்பர்களே. சரி, இப்போ அப்படியே அடுத்து டென்மார்க் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன்.
டென்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா பால்டிக் சீல நிறையா பேட்ரோல் பண்ணணும், பால்டிக் சீல வந்துட்டு நம்மளுடைய நேவியினுடைய ப்ரெசன்ஸ் அதிகப்படுத்தணும், அங்கே பாதுகாப்பை அதிக லெவலுக்கு கொண்டு வரணும், அங்கே இருக்கக்கூடிய இந்த என்விரான்மெண்டல் டிசாஸ்டருக்கு சுற்றுச்சூழல் ரீதியிலான பாதிப்பு பால்டிக் சீல வர்றதை தடுப்பதற்கு நிறைய கப்பல்களை வந்துட்டு அனுப்பணும், இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து நான் கிரீன்லாண்டை பிடிப்பேன், ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி கூட வந்துட்டு நான் பிடிப்பேன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அந்த பால்டிக் சீ பிளான் எல்லாத்தையுமே டென்மார்க் வந்து இப்போ ஸ்கிராப் பண்ணிட்டு அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாத்தையுமே கிரீன்லாண்டை பாதுகாப்பதற்கு வந்துட்டு மாற்றிருக்கிறாங்க. புதுசாக அவங்க அக்வயர் பண்ணக்கூடிய கப்பல்கள் எல்லாமே வந்து கிரீன்லாண்டை மையமாக வச்சு தான் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டென்மார்க் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய பார்லிமெண்ட்டும் இதற்கு ஒரு பெரிய அப்ரூவல் வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், சைனா வந்து தாய்வானை பிடிப்பேன்னு சொல்லிட்டு சொன்னாலாம் வந்து மேற்கத்திய நாடுகள் பெரிய அளவுக்கு விமர்சிக்கிறாங்க, எப்படி வந்து இன்னொரு நாட்டினுடைய இறையாண்மையை வந்துட்டு நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆனால் இப்போது கிரீன்லாண்டு முழுக்க முழுக்க டென்மார்க்கினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, அதை நான் ஓப்பனாக பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்கிறாரு. இப்போ இவங்களுடைய நீதி நேர்மை நியாயமெல்லாம் எங்கே போச்சு? ஸோ இதுதான் இவங்களுடைய டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது நண்பர்களே. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே ஒன்றாக இணைஞ்சு டென்மார்க்கின் பக்கம் நின்றுருக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு அவங்க குரல் கொடுத்தாங்களா அப்படின்னா டவுட்டு தான். சரி, இது டென்மார்க் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ அப்படியே ரஷ்யா சம்மந்தப்பட்ட செய்தி, உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமான முக்கியமான செய்திக்கு வர்றேன். ரஷ்யா வந்து நிறைய முக்கியமான நகரங்களை கைப்பற்றியிருக்கிறாங்க. பேக்மட், அவ்டிவ்கா, சிவரோடோனஸ்க் இந்த மாதிரி நிறைய பகுதியில் கைப்பற்றியிருக்கிறாங்க. ஆனால் பெரிய ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் தான் அவங்க கைப்பற்றியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இந்த பொக்ரோஸ்க் அப்படின்ற ஒரு முக்கியமான நகரத்தை ரஷ்யா கைப்பற்றுவதற்கு பல மாதங்களாக முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னமும் உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டஃப் ஃபைட்டை வந்துட்டு போட்டு வந்துட்டு இருக்காங்க. புதன்கிழமை மட்டும் பொக்ரோஸ்கை பிடிப்பதற்கு ரஷ்யா இழந்த நபர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது பேர் அப்படின்னு சொல்லி உக்ரைன் சொல்லியிருக்கிறாங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உக்ரைன் சொல்லியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் ரஷ்யா வந்து இழந்த நபர்கள் எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது பேர் அப்படின்னு சொல்லி உக்ரைன் ஒரு நம்பர் வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் ரஷ்யா வந்து நிறைய நகரங்களை பிடிப்பதற்கு பெரிய விலை கொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் உண்மையிலேயே தெரியுது நண்பர்களே. இந்த உக்ரைன் ரஷ்யா போரை வச்சு நிறைய படம் எடுத்துடலாம். வேர்ல்டு வார் டூவில் நடந்த சம்பவங்களை மாதிரியே இங்கே நிறைய முக்கியமான பேட்டில்ஸ் நடந்திருக்கு, பயங்கரமான பேட்டில்ஸ் வந்துட்டு நடந்திருக்கு. நிறைய இடங்கள்ல நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு வந்துட்டு மோதல்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வந்து அவங்களுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட் மீது பெரிய அளவுக்கு பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த வெள்ளிக்கிழமை அவங்க ஒரு முக்கியமான ஃபேக்ட்ரி மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. இந்த ஃபேக்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா S three hundred, S four hundred air defence சிஸ்டமுக்கு தேவையான எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி. ஸோ ரஷ்யாவினுடைய அந்த டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கை அடிப்பதற்கு உக்ரைன் முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால் இந்தியாவுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இன்டெரக்டாக பாதிப்பு அப்படின்றது இருக்கும். நம்மக்கிட்ட இன்னமும் ரஷ்யா கிட்ட இருந்து நம்மளுக்கு இன்னமும் ரஷ்யா கிட்ட இருந்து ரெண்டு S four hundred air defence system ரெண்டு ரெஜிமெண்ட் வந்துட்டு வந்தாகணும். அது வந்து காலதாமதமாகிட்டே இருக்குது. இந்த உக்ரைன் ரஷ்யா போர் அப்படின்றது இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய சாங்ஷன்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு நண்பர்களே. சரி, அமெரிக்கா சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால இப்போ அடுத்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். இன்னையிலேருந்து அமெரிக்கா மெக்சிகோவின் மீதும் கனடாவின் மீதும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இறக்குமதி செய்யப்படுற அந்த பொருளுக்கு டேரிஃப் போட போகிறாங்க. கனடாவினுடைய பொருட்கள் அப்புறம் மெக்சிகோவினுடைய பொருட்களுக்கு டேரிஃப் போட போகிறாங்க. இதோட இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சீனாவிலிருந்து இறக்குமதி செய்ய போகிற அந்த பொருட்களுக்கு பத்து பர்சன்ட் இறக்குமதி வரி வந்துட்டு போட போகிறாங்க. இது வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல ட்ரம்ப் வந்து சைனாவினுடைய பொருட்களின் மீது டேரிஃப் வந்துட்டு போட்டார். ஆனால் அது குறிப்பிட்ட ஒரு சில ப்ராடக்ட்ஸ் செலக்ட் பண்ணி தான் போட்டது. இப்போ ஓவராலாக சைனா கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த இம்போர்ட்ஸ் எல்லாத்துக்குமே டென் பர்சன்டேஜ் டேரிஃப் அப்படின்றது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய வாய்ப்பு, நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்குலாம் வந்துட்டு ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனால் என்னை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி முக்கியமான பல சூழலை நம்ம தவற விட்டுட்டோம், முக்கியமான சுச்சுவேஷனை நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு தவறிட்டோம் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, சைனாவை நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டில் பீட் பண்ணணும்னா இப்போட ஒரு சிறந்த டைம் வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் கூட சைனா வந்து அவங்களோட எக்ஸ்போர்ட்டை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளுடைய எக்ஸ்போர்ட் அதிகமானாலும் எதிர்பார்த்த லெவலில் எக்ஸ்போர்ட் அதிகமாகலை. இப்போ சைனா வந்து அவங்களுடைய அந்த டேரிஃபை, அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃபை கவுண்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ரூபாயினுடைய மதிப்பை வந்து குறைச்சிக்கிறாங்க. குறைச்சிட்டா சீப் ஆயிரும்ல, ஆட்டோமேட்டிக்காக அந்த பத்து பர்சன்டேஜ் இதில் வந்துட்டு சரி பண்ணிடலாம். அவங்களுக்கு எப்படியோ பார்த்தாலும் கொஞ்சம் நஷ்டம்தான், ஆனாலும் அவங்களுடைய எக்ஸ்போர்ட் வந்துட்டு விட்டு போயிடக்கூடாது, மார்க்கெட் விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளையுமே அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சைனா அவங்களுடைய கரன்சியினுடைய மதிப்பை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, அப்போ நம்மளுடைய கரன்சியினுடைய மதிப்பையும் நம்ம குறைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். ஏன்னா அப்போ தான் நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்துட்டு மார்க்கெட்டில் சர்வே ஆக முடியும், அவங்களுக்கு போதுமான அந்த ஒரு லாபம் வந்துட்டு வரும், அவங்க நிறைய ஆப்ரேஷன் வந்துட்டு எக்ஸ்போர்ட்டை வந்துட்டு பண்ண முடியும். ஸோ இதனால் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வரும் நாட்களில் குறைவதற்கான வாய்ப்பு, வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது நண்பர்களே. ட்ரம்ப் செய்யக்கூடிய அந்த காரியங்கள் உலக வர்த்தகத்தில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. நம்மளுடைய மெரைன் கமாண்டோஸ் செஞ்ச அந்த முக்கியமான சம்பவத்தை, அதை பற்றின அந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.